முகப்பொலிவு அண்ட் பணவரவுக்கான வர்ம புள்ளிகள் வந்து தான் பார்க்க போறோம். இந்த ஒற்றை வர்ம புள்ளியை வந்து நீங்க தூண்டுறதுனால முகம் வந்து நல்லா பிரைட்னஸ் வந்து ஆகும். அதே மாதிரியே முகத்துல இருக்கிற பருக்கள், மரு இது எல்லாமே வந்து மறையும். கலர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபேர்னஸ் க்ரீம் எல்லாம் போட்டு கலர் ஆகுதுன்னு சொல்றாங்க இல்லையா, அதெல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. இந்த ஒரு புள்ளியை நீங்க வந்து டெய்லி தூண்டும் போது கண்டிப்பா வந்து முகப்பொலிவை வந்து பார்க்க முடியும். அதே மாதிரியே வந்து பண வரவு, லக்ஷ்மி கடாட்சத்தை உண்டாக்குற இந்த புள்ளி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான புள்ளி. பணம் யாருக்கு தான் வேண்டாம்னு சொல்லுவாங்க இல்லையா, முதல் தேவை வந்து மனிதனுக்கு வந்து ஆரோக்கியம், அடுத்த தேவை வந்து பார்த்தோம்னா பணம். ஸோ அந்த பண வரவு தரத்துக்கும் முகப்பொலிவு தரத்துக்கும் இந்த ஒற்றை வர்ம புள்ளியை நீங்க தூண்டினா போதும். இந்த புள்ளியோட இருப்பிடம் எங்க அப்படின்னா நம்மளுடைய மூக்குக்கு வந்து இந்த லெஃப்ட் சைடு இருக்கு இல்லையா, இடது பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இங்க எலும்பு இருக்கும் இல்லையா, இந்த எலும்புக்கு ஒட்டினாப்புலதான் இந்த ஒரு சின்ன நரம்பு வந்து இருக்கும். இதுதான் வந்து அந்த வர்ம புள்ளி. இதை எப்படி தூண்டணும்னா அவங்கவங்களே தான் இந்த வர்ம புள்ளியை தூண்டணும். நீங்க மத்தவங்களுக்கு பண்ணக்கூடாது, அவங்கவங்களே தான் செல்ஃபா தான் பண்ணணும் இந்த வர்ம புள்ளி. அதுதான் இதோடைய சூட்சும ரகசியம். இடது கை ஆள்காட்டி விரலால இந்த மூக்கு கிட்ட இருக்கிற எலும்பை வந்து இப்படி கீழே இருந்து ஜஸ்ட் இப்படி மேல இப்படி எடுத்துட்டு போனீங்கன்னா ஒரு சின்ன நரம்பு தட்டுப்படும். இது தூண்டுதல் முறையும் அப்படிதான். One two three three times மட்டும் நீங்க தூண்டுனா போதும். ஒரு நாளைக்கு த்ரீ டைம்ஸ் மட்டும் ஒன் டூ த்ரீ இந்த மாதிரி தூண்டுனீங்கனாவே போதும், பணவரவு அண்ட் முகப்பொலிவு வந்து ஏற்படும். இதை பத்தி இன்னும் டீட்டெயிலாக வந்து வேணும் அப்படின்னா நீங்க Varma கிளாஸுமே நம்ம வந்து எடுக்கிறோம், நேரடி வகுப்புமே இருக்கு, ப்ளஸ் ஆன்லைன் ரெக்கார்டட் கிளாஸுமே இருக்கு. நீங்க வந்து சிறந்த முறையில வந்து கத்துக்கலாம். நன்றி.